நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் யார் வந்தாலும் வரலாம், சரி நான் ஜெயிப்பேன்டா, நான் நிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில அப்படியே சும்மா தனியா நின்று ஜெயிச்சவர் தாங்க நம்ம கௌதம். அப்படிப்பட்ட நம்ம கௌதமுக்கு இந்த சொத்து இத்து இது மேல எல்லாம் பேராசை எதுவுமே இல்லை. இந்த சொத்து எனக்கு தேவையில்றா, எனக்கு எதுக்குடா சொத்து, என் சொத்து என் இலக்கியாடா, அவக்கராடா என் கூட, அது போதும்டா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இருந்தாலும் அவங்க ஃபோர்ஸ் பண்றதுனால இலக்கியாவோட கம்பலுக்கு சரி ஓகேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப நம்ம கார்த்தி ஒரு பக்கம் கடத்தப்பட்டு இருக்காரு. கார்த்தி போன்ல இருந்து என்ன மெசேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உனக்கு நான் எத்தனை டைம் தான் சொல்றது, நீ உங்களுக்கு கொஞ்சம் கூட அருவன்றதே இல்லையா, ஏன் எங்க சொத்துக்காக இப்படி அலையறீங்க, இது உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா, நான் தான் சொத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டேன், நீங்க இருந்து எல்லாம் அந்த வீட்டுல ஒன்னா இருக்கலாம், ப்ளீஸ்டா ப்ளீஸ்டான்னு கெஞ்சி என்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டீங்களே, இப்போ என்னடான்னா எனக்கு மனசே வரல, நீங்க சொல்றதுக்கு என்னால ஏத்துக்க முடியாது, நீ என்னை மன்னிச்சிருங்க, நான் என் ஆல்ரெடி அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், இந்த சொத்துக்கு எனக்கு மட்டும்தான் உரிமை, நான் வேற யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அவரு ஓகே சொல்லிட்டாரு. இப்ப நீங்களும் அம்மாவும் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ற ஒரே காரணத்தால தான் குடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனா எனக்கு கொடுக்கறதுக்கு மனசே இல்லை, அதனால என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா மெசேஜ் பண்ணிடுறாரு. இதை வந்து நம்ம இலக்கியா பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் எடுத்து படிச்சிடறாரு. உடனே கௌதம் போய் பலான இலக்கியாவுக்கு ஒரு அடி கொடுக்குறாங்க. உங்ககிட்ட நான் எத்தனை டைம் படிச்சு படிச்சு சொன்னேன், ஒரு டைம் சொன்னா உனக்கு மண்டையில ஏறாதா, வேணா விடு வேணா விடுன்னு சொல்லிட்டு, அப்படி என்ன உனக்கு அடுத்தவங்க சொத்து மேல ஆசை சொல்லு, அந்த சொத்து தான் வேணான்னு சொல்லிட்டு நானே சொல்லிட்டேன், உனக்கு என்ன அந்த சொத்து மேல ஆசை, இப்ப நான் படிச்சு படிச்சு சொன்ன என்ன மெசேஜ் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பாக்கணுமே நம்ம கார்த்தி அப்படியே வெளியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கார்த்தி வெளியே விட்டுறாங்க, அந்த மெசேஜ் டெலிட் பண்ணிடுறாங்க. உடனே கார்த்தி வந்து பரபரப்பா வராரு, வந்து பேசலாம்னு சொல்லிட்டு வராரு. ஆனா வந்த உடனே அப்படியே சும்மா ஒழுங்கு முறையா அந்த வீட்டுக்கு கால் எடுத்து வைக்காரா, அப்படியே போயிரு, ஏன்னா உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லை, ஏன்னா இந்த மாதிரி எச்சக்கலையா இருக்க, நான் தான் அந்த சொத்து வேணா வேணாம் சொல்றேனே, நீயே வர்ற மாதிரி வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ இல்ல, ஏன் பொண்டாட்டி தான், ஃபர்ஸ்ட் இவளை ஒழிக்கணும், இவளுக்கு படிச்சு படிச்சு சொன்னா வேணாம் சொத்துன்ற விஷயம், சொத்துன்ற விஷயம் வந்தாவே குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிடும்னு சொல்லிட்டு, ஆனா என் பேச்சை கேட்காம இவதான் ஒரு பக்கம் நம்ம தம்பி நம்ம தம்பி நம்ம தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உயிரை விட்டா, உனக்காக போற வகை வகையா செஞ்சு வச்சுக்கிறான், ஆனா நீ இந்த மாதிரி பேசிட்டேடா, இதுக்கு மேல இந்த சொத்துக்கும் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த பக்கமே வந்துடாத, இந்த குடும்பமே எனக்கு வேணாம், ஜானகி நம்பர் இப்பயே பிளாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஜானகி வந்து நான் அங்கேயே டைரக்டா வந்துடுறாங்க. என்னப்பா என்ன பிளாக் பண்ணு அது பண்ணு இது பண்ணுன்னு உன் பாட்டுக்கு பேசினு இருக்கே, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சாலும் நீ யோசிக்க மாட்டியா, இன்னும் என்ன நடக்கணும், இவன் நம்பர்ல தானே மெசேஜ் வந்துருக்கு, இவன் நம்பர்ல இருந்து மெசேஜ் வந்துருக்குது, ஆனா அது அவன் பண்ணானான்னு சொல்லிட்டு பாத்தியா என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கௌதம் வந்து நான் அப்பதான் யோசிக்கிறாரு, கார்த்தி இந்த மாதிரி மெசேஜ் பண்ண மாட்டானே, அதுவும் இல்லாம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அங்கங்க ஆயிருக்கு, கார்த்தி அவ்வளோ தமிழ்ல இது பண்ண மாட்டாரு, எப்பவுமே இங்கிலீஷ்ல தான் டைப் பண்ணுவாரு, அது எல்லாருமே நோட் பண்றாங்க. நோட் பண்ணிட்டு இது நான் பண்ணவே இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதமன் நம்பவே நம்புறாரு, ஆமா இது கார்த்தி டைப் பண்ண மாதிரி இல்லையே, இது கார்த்தி இந்த மாதிரி அனுப்பவே மாட்டானேன்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. ஓஹோ நானா அப்ப இதுதான் விஷயம், கார்த்தி சொல்றதா உண்மை, யாரா இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க. அந்த ரவுடிங்க அங்க நின்னு இருக்காங்க. போயிட்டு அந்த ரவுடிங்களை பிடிச்சி சும்மா பொல பொல பொலன்னு பொழக்குறாங்க. ஒரு பக்கம் அடிக்கிற அடிகள் சும்மா தவிடு கிளம்பி போகட்டும், அடிச்சது யாரு ஏகேஎஸ்கே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாசம் ஒரு பக்கம் பாட்டை போட்டு வேற லெவல்ல தெறிக்க விட்டுன்னு இருக்காங்க. தெறிக்க விடலாமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நல்லாவே இருக்கு கொஞ்சம்.
லைஃபுக்கு இந்த அளவுக்கு ஓகே தான். இது ஓகே இல்லை, பெட்டர்னு கூட சொல்லலாம். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.